வணக்கம் மக்களே, welcome to Maha's kitchen. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன சமையல் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான ஈரல் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் வாரம் இதை ஒரு தடவை வச்சு சாப்பிட்டோம்னா ரத்த விருத்தி நல்லா ஆகும். இதை பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு, 2 கல்பாசி, 2 பட்டை, 2 கிராம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வரவும் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இந்த சுக்காவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. கூடிய வரைக்கும் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை மிளகாய் ஒரு 2 சேர்த்து அதையும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஈரலை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வதங்கிட்டு இருக்க வெங்காயம் தக்காளியோட அந்த ஈரலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஈரல் வந்து ரொம்ப சீக்கிரமே ரெடி ஆயிரும். 10 நிமிஷம் தான் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணோன்னா 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இப்போ ஈரலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு லைட்டாக போட்டுக்கோங்க. நான் போடுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சமாக வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ஈரலில் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ஈரல் வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. அது வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது ஈரலுக்கு. இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் பவுட்ரு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதுமானது. இப்போ ஈரல் வதங்கி ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு ஜீரகத்தூள் அதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி இறக்குனீங்கன்னா நல்லா கமகமன்னு ஈரல் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.